கண் கணபதே வர வர சர்வஜனமே ஸ்மன ஸ்வாஹா. ஓம் மகா கணபதி ஓம் கணபதி கங்கணபதி கணபதி. ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் கோம்பக்கண் கணபதே வர வரத சர்வஜனமே ஸ்மன ஸ்வாஹா. ஓம் அவுகிலி சோழி காயமணி கரிமோர்ண நிலைமீத தாம்பர சமண்ண அடிகள் மீது அமர்ந்துள்ள ஸ்வாஹா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே. அமாவாசை அமாவாசை இறைவனருள். ஓம் காளி ஓம் காளி மகாகாளி ஓம் புத்திரகாளி ஓம் காளி பத்ரகாளி ஓம் ஓம் காளி. ஓம் ஓம் அவனருளாலே அருள்தாரணம். அமாவாசை இரவு அமாவாசைனாலே பல செயல்கள் நடக்கும். ஓம் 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 ஓம்.
ஓ அமாவாசைனாலே எல்லாம் உள்ள இறைவனோட அற்புதங்கள் வந்து பல செயல்களில் நமக்கு தெரியும். அதெல்லாம் வந்து அனுபவிச்சுக்கிறப்ப எல்லையில்லா ஆனந்தம் பெறுவோம். பல தேவதைகளோட அருள் இந்த கடுமையான இரவில் விரதம் இருந்து அந்த காளி தேவி மந்திரம் பல இருக்கு, பல தேவதைகளோட மந்திரம் இருக்கு. இந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது நான் கூட அடிக்கடி சொல்கிற இந்த மந்திரம் வந்து ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் கிரீம் தீபிகா தேவி வா வா வசி வசி ஹூம் பட் ஸ்வாஹா. இப்படி பல லட்சம் உரு சொல்லும் பொழுது அம்பாவோட அருள், இந்த தேவதையோட அருள் அவங்க உள்ளார இறங்கி பல செயல்களில் நல்ல செயல்களில் பயன்படுத்தணும். அதுதான் ஒரு அமாவாசையோட இரவு நிசப்தமான ஒரு இந்த சூழ்நிலையில் நாம் இந்த இப்போ இந்த தியானத்தை சில நொடிகள் தொடரலாம் என்று இருக்கிறேன். ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் கிரீம் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் கிரீம் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வா வசி வசி கும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லா செயலும் நல்ல விதமாக நடத்தி கூட உன்னை ஆணையிடுகிறேன். இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து உன்னருள் பெற எல்லாம் வல்ல உன்னை பிரார்த்திக்கிறேன். ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவி வா சிவ சிவ ஸ்வாஹா. இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் உன் அருளை கொடுத்து அவர்களுக்கு நல்ல விதமான எல்லா செயல்களும் சிறப்பாக நடத்தி கொடு. அவ்வாறு சிறப்பாக நடத்தினால் உனக்கு எல்லா செயல்களும் அவர்கள் செய்வார்கள். அவர்களுக்கு நல்ல செயல்களை செய்து கொடு. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவியே வா சிவ சி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவியே வா சிவ சி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவியே வா சிவ சி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவியே வா சிவ சி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவியே வா சிவ சி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீங் ரீங் தீபிகா தேவியே வா சிவ சி ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹூம். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் உன்னோட அருள் கிடைத்திட பிரார்த்திக்கிறேன். ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த அமாவாசை இரவில் இந்த காணொளி மூலம் இறைவனோட அருள், அம்பாளோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு எல்லாம் வல்ல இறைவனை எம்பெருமான் தேவி ஓம் தீபிகா தேவியை மனசார மந்திரத்தை பல முறை சொன்னால் எல்லா செயல்களும் சிறப்பாக அமையும். சசி சசிகலா வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க வளமுடன். ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஆர்யா ஐயா வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் கணேசனோட அருள் நிச்சயம். கணேசனை துதிபாடிதான் அடுத்தது எந்த செயலும் நடைபெறும். ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் கௌம்பக்கன் கணபதியே வர வரத சர்வஜனமே சமான ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ ஹ்ரீம் தீபிகா தேவியே வா வசி வசி ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ ஓம் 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 ஐ ஸ்ரீ கிரீம் கிரீம் தீபிகா தேவி வா வசி வசி கும்பட் ஸ்வாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் கிரீம் தீபிகா தேவி வா வசி வசி கும்பட் ஸ்வாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவி வா வசி வசி கும்பட் ஸ்வாகா. ஆமாம், திடீர்னு என்ன தூங்க விட மாட்டேங்குதுமா. அவங்க தூங்கணும்னு நினச்சா கூட அமாவாசைனாலே என்னை தூங்க விட மாட்டேங்குது. என்ன செய்யறது? நான் நாளைக்கு சோடசக்கலை தியானம் வேறு இருக்குது. பதினோரு மணிக்கு பகலில் பதினோரு மணிலேருந்து பதினொன்னே கால்லேருந்து ஒரு மணி வரலும். அமாவாசை பௌர்ணமினாலே இன்னைக்கு இரவு தூங்க விட மாட்டேங்குது. படுத்தா கூட கதவு தட்டி எழுப்பி உட்காராங்குது. சரி, இறைவன் செயல் இதுதான். நீங்கள் விருப்பப்படியே ஒன்று ஆகட்டும். இப்போ தான் காணொலி முடித்து வந்து சாப்பிட்டேன். ஏறிக்கிட்டு உட்காரப்ப டைங் டைங் கதவை தட்டி என்னை எழுப்பி வந்து உட்காந்துட்டு நான் இப்போ லைவ் போட்டு சாமி கும்பிட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். என்ன பண்ணுறது? அம்பாளை வந்து நினைக்கும் பொழுது இந்த அமாவாசை வந்து சிறப்பு பூஜை செய்ய நம்ம பூஜை செய்யும்போது எல்லா செயலும் நல்லா இருக்கும். நம்முடைய ஒரு சில ஒரு இந்த நேரம் வந்து ஒரு சில செயல்கள் சிறப்பாக இருக்கும். நம்முடைய மனம் உடைந்து இருக்கும்போது அதீத சக்தி கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம சொல்லுகிற செயல்கள் செயல்பாடுகள் எல்லாம் நல்லாயிருக்கும். நம்மளை நம்பி பல அன்பர்கள் இருக்காங்க. அது ஒரு காரணமாக இருந்தாலும் பல பேருக்கு இதன் மூலமாக அந்த அம்பாளோட அருள் கிடைச்சி நல்ல சிறப்பாக இருக்கணும். ஓம் ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவி வாவா வசி வசி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவி வாவா வசி வசி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவி வாவா வசி ஸ்வாகா. தமிழ் பழனி ஓம் முருகாம் ஓம் கண் கணபதியே சரணம். மிகச் சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவன். இந்த நேரத்தில் இந்த கண் கணபதின்னு சொல்லும் பொழுது உள்ளம் உயிர் அனைத்தும் அவனுக்கே. அவனுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அவருடைய கடைக்கண் பார்வை பார்வை, அந்த நம்பிக்கை, தும்பிக்கை, இதுக்கு செயல் எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். அவருடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் எந்த ஒரு தெய்வமும் மனதார உள்ளே நுழைய முடியும். ஓம் கண்கணபதி மகாகணபதி ஓம் கணபதி கங்கணபதி மகாகணபதி ஓம் ஸ்ரீ குபேர கணபதி ஓம் சுக்லாம் வரதனம் விஷ்ணு சதுர்புஜம் பிரசன்னான தியாய சர்வ பிரசாந்தயே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த நந்தி மகனை ஞான குழந்தை திருத்தி போற்றுகின்றேனே. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், ஆற்றமரனிலும் அரச மரத்தடியிலும் ஆடி வந்த பிள்ளையார், ஓடி வந்த பிள்ளையார், எம் பிள்ளையார். பிள்ளையார் என்றாலே மகன் என்று அர்த்தம். தாய்க்கு ரொம்ப ஒரு பாசமிகு பிடித்த தாய்க்கு வந்து கணபதி தான் முதல்ல. தாய் சொல்லாதே தட்டாதே, தாய் என்ன சொன்னாலும் மந்திரம் அதுதான். தாயை மீறி எதுவுமே கிடையாது என்று நிரூபித்தவர் இந்த வள்ளல் பெருமான். ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா சிவ சிவ ஸ்வாகா. எல்லாம் வல்ல இறைவனோட அருள். இந்த காணொலி இந்த நேரத்தில் வந்து இவ்வளோ பேர் பார்க்குறதே பெரிய விஷயந்தான். அதுக்கும் இறைவனோட அருள் உங்களுக்கு உண்டு. எல்லாரும் இந்த காணொலியை பார்த்துட முடியாது. இது ஒரு இன்னைக்கு ஒரு சிறப்பு அமாவாசைங்கிறனால இன்னைக்கு ஒரு சிறப்பான அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் கிளீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் கிளீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் கிளீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ குமார் ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா வா சிவ ஸ்ரீ.
ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா சிவ சிவ குமார் சுவாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா சிவ சிவ குமார் சுவாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா சிவ சிவ குமார் சுவாகா. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா சிவ. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் தீபிகா தேவியே வா சிவ சிவ குமார் சுவாகா. எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்கும். இந்த காணொலியில் இவ்வளோ நேரம் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாருடைய இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைத்திடும். எனக்கும் உங்களால் எனக்கும் சேர்த்து இறைவன் அருள் கிடைத்ததுனால எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி. எல்லாருடைய தூக்கத்தையும் கெடுத்ததுக்கு எல்லாம் வல்ல இறைவன் மூலமும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாம் அவன் செயல். நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனால் இருந்தால் வணங்கி ஒவ்வொரு செயலும் இறைவன் செயலே என்ற எண்ணத்தோடு நாம் அடுத்த பயணத்தை நோக்கி நகர்வோம். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி.